ஏட்டி என்னாச்சு? என்னத்துக்கு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க? உன்கிட்ட தானே கேக்குறேன், மூஞ்ச உடனே திருப்பிக்கிட்ட. என்னன்னு சொன்னா தானே தெரியும். நான் என்ன பண்ணுனேன்?
ஏம்மா மருமவுல காப்பி குடிக்கிறியா? இல்லத்த, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன். சரிம்மா, தலைவலினா கொஞ்ச நேரம் படுத்துக்க. சரித்த.
கேட்டி, மாமியா மருமவா எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு கிடப்பிய. இப்போ நீங்க மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறீங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? என்ன பார்க்காம மூஞ்ச திருப்பிக்கிட்டு நிக்கிற?
விளக்குமாறு பிஞ்சிரும் பாத்துக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நானும் என் மருமவளும் சண்டை போடுவோம் சேருவோம், அதெல்லாம் கேட்கறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது. எவ்வளவு திமிர் இருந்தா எவளையோ ஒருத்திய பைக்கில் ஏத்திக்கிட்டு போயிருப்ப. அதுவும் இல்லாம வேலை விட்டு என் மருமவ உனக்காக காத்து கிடப்பான்னு தெரியும். அவகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எவளை ஏத்திக்கிட்டு போன?
ஏட்டி, அதுக்கா மூஞ்ச தூக்கிக்கிட்டு இருக்க? அவ என் கூட வேலை பாக்குறா பாரு, அந்த கலைவாணி. அவ அப்பாக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டு, அதனால ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்கன்னு போன் வந்துச்சா. பதறி அடிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம சார் என் கூட கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிட்டா. அதனாலதான் அவளை கூட்டி கொண்டு ஆஸ்பத்திரியில விட்டுட்டு வந்தேன். உன்னை மறந்தே போயிட்டேன்.
ஆமல, ஊர்ல உள்ளவளுக்கு ஒண்ணுனா மொத அடியா விழுந்தடிச்சு ஓடு. ஏன் என் மருமவளுக்கு ஒரு போனை போட்டு சொல்லியிருக்கலாம்ல, அதுக்கு துப்ப காணும். நீ இம்பிட்டு விஞ்ஞானம் பேசுறியா?
ஏம்மா, நீ ஒருத்தியே போதும், எள்ளுனா எண்ணெயா நிப்ப. ஏம்மா, அவளே சும்மா தானே இருக்கா, உடனே பத்த வச்சு கொடுத்துறாத.
ஆமல, எனக்கு இதுதான் வேலை பாரு, பத்த வைக்கிறது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கே? என் மருமவளை ரோட்ல விட்டுட்டு எவ்வளோ ஒருத்திக்கு ஒண்ணுன்னதும் அத்து பிடிங்கிக்கிட்டு ஓடுனியாக்கும்.
டோங்கிரி, எங்க அம்மாவும் அப்பாவும் சண்டை போடுறது நின்னு வேடிக்கை பார்க்கறியோ இல்ல? ஆமா, எனக்கு சண்டை போடுறது ரொம்ப பிடிக்கும். யாராவது சண்டை போட்டாங்கன்னா அப்படிதான் வேடிக்கை பார்ப்பேன். இப்போ அத்தையும் மாமாவும் சண்டை போடுதாவோ, அதான் என்னன்னு பார்த்தேன். சீ, லூசு பயல, யாரு வீட்லயா சண்டை போட்டா நல்லா வேடிக்கை பார்ப்பியோ? என்னென்ன பழக்கம் இது? அசிங்கமா இல்ல? எனக்குலாம் அசிங்கமா இல்ல, உனக்கு அசிங்கமா இருந்தா நீ வெளியே போ. சீ, லூசு பயல, எங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு என்னைய வெளியே போய் சொல்லுவியா? தள்ளி போல. ஏம்மா ஏம்மா இன்னும் கோவத்துல இருக்க? அதான் அப்பா மேல எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிடலாம். அப்பா பாவம், யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னதும் அவசர அவசரமா ஓடி இருக்கு. அதான் யாருக்கும் ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு சொல்லிச்சுல, அதனால அப்பா அந்த பதட்டத்துல ஒன்னிய மறந்துருக்கும். தப்பா நினைக்காதம்மா.
இல்ல நல்லா சொல்லு உங்க அம்மைக்கு. எனக்கு சும்மாவே கையும் காலும் ஓடாது. எனக்கு திடீர்னு அந்த பிள்ளை வந்து கூப்பிட்ட உடனே படபடன்னு வந்துட்டு, சரி நேரத்தோட கொண்டு போய் ஆஸ்பத்திரியில விட்டுட்டு வருமேன்னு போனேன்னா உங்க அம்மாவை மறந்தே போயிட்டேன். இவளுக்கு ஆனா இம்புட்டு கோபம் ஆகாது.
அதான் சொல்லுதம்ல, ஊருக்கு ஒண்ணுனா ஓடி ஓடி செய்வேன், வீட்டுக்கு ஒண்ணுனா எல்லாத்தையும் மறந்துடுவேன். போய் மளிகை சாமானை வாங்கி அது போடு, கிளம்பு.
நீ ஒருத்தியே போதும்.
அத்தை, அதான் மாமா சொல்லுதுல, பின்ன இன்னும் வீங்கிட்டு உட்கார்ந்திருக்க. மாமா பாவம் பேசு. இல்ல அதெல்லாம் எங்க அம்மாக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு வா. அதானே உனக்கு பொறுக்காதே.
எட்டி இப்போ மாதிரி சிரிச்சியே. எம்மா தாயே மன்னிச்சிரு. வா, லீவ் தானே, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு போயிட்டு வருவோம்.
சரிங்க.
எட்டி சரியான ஆளுதான். நான் சண்டை போட்டா உடனே எங்க அம்மையும் நீயும் சேர்ந்துக்குவீலோ?
என்ன என் மாமியாருக்கு எனக்கும் என்ன வாய்க்கா வரப்பு சண்டையா? சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு சும்மா ஏதாவது அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நானும் பதிலுக்கு ஏதாவது சொல்லியிருப்பேன். உடனே மல்லுக்கு நிப்பில. போங்க, போய் குளிச்சுட்டு கிளம்புங்க.
அது சரி.